கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு விழுப்புரம் வச்சுப்பா, விழுப்புரம் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக எனக்கு சீக்கிரமாகவே கேஸ் பிரச்சனையை முடித்து கொடுக்கணும் அப்படி தாண்டாமானே. அதனால் மறுபரிசீலனை பண்ணினேன். பண்ணினதில் கருப்பசாமி இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு இந்த நியாயத்தை பற்றி பேச வேணாம் அப்படின்னு என் சகோதரன் சொல்லியிருக்கேன். அந்த 2 மாதத்துக்குள்ளே உனக்கு மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணி உனக்கு எங்கே நியாயம் இருக்குதோ அங்கே நின்று துணை நின்று உனக்கு அந்த கேஸை வாபஸ் வாங்குற அளவுக்கு உனக்கு உருவாக்குனா போதுமில்ல.
போதும்.
அதே போல் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போல் கேஸையும் வாபஸ் வாங்கி கொடுத்து நல்லபடியாக படிக்க வச்சு நல்லபடியாக வெள்ளாமையிலையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு இதுக்கெல்லாம் வெள்ளாமையெல்லாம் ஓரளவுக்கு ஆகணும் அப்படின்னா இன்னும் ஒரு 3 மாதம் பொறுத்துக்க. அதுக்குள்ளே வெள்ளாமைக்கு ஓரளவுக்கு போனதெல்லாம் விட்டுரு. இன்னி புதுசாக 3 மாதத்துலேருந்து உனக்கு எல்லாம் அமைச்சு தந்துடுறேன். என் மகனையும் நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சுறேன். அதே போல் கருப்பசாமி கேஸும் ஒரு 3 மாதத்துக்கு தள்ளி போடணும் அப்படின்னு காட்டி ஒரு 60 நாள் மட்டும் தள்ளி போடும். அதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவை எடுத்துகிட்டு வந்து நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக அந்த வாபஸ் வாங்குறதுக்கு நான் வழி உருவாக்குனா போதுமா?
சரி.
நான் அமைச்சு கொடுத்துறேன். அம்மாவாசைக்கு தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போ.
இது மல்லி சுத்தமாகவே வரல, சுத்தமாகவே நின்றுச்சு.
அப்படியா? இதை நீ 4 அறுத்து 4 மூளைக்கும் போட்டுரு.
சரி
ஓரளவுக்கு கருப்பசாமி உனக்கு வெள்ளாமையை கொடுத்தேன்.
சரி.
அதுக்கு அடுத்ததுலேருந்து உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, அமைச்சு தரம்போ.
ஓகே.
கருப்பசாமி மறுபடி பழனி முயற்சிப்பா. பழனி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எனக்கு தாயும் தகப்பனா யாரும் இல்லை, அதனால் நீ தான் இருந்து எனக்கு நிறைய திருட்டு போயிட்டுருக்குது, நிறையா திருட்டு போயிட்டுருக்குது. அதனால் திருட்டு போனதை கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக நிறுத்தி கொடுத்து எனக்கு என்னோடய பொருள் காணாமல் போகாமல் நல்லபடியாக காப்பாற்றணும். எனக்கு தடை பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்கு. அந்த தடை பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு சரி பண்ணி கொடுத்து தொந்தரவு இல்லாமல் கொஞ்சம் நாளைக்கு நிம்மதியாக வாழ வைக்கணும்.
தூக்கம் வரல.
தூக்கம் வரணும், அதான் நிம்மதி இல்லையே, அப்புறம் எப்படி வரும்? தடத்துலேயும் பிரச்சனை. அதனால் தென்னை மரத்தில் தேங்காயும் திருட்டு போயிடுது. அதனால் நம்ம எங்கே போய் நம்ம பிடிச்சி என்ன பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை ஓடிட்டுருக்கு. அதனால் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நிப்பாட்டி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி நல்லபடியாக வெள்ளாமையும் கொடுத்து விளைச்சலையும் கொடுத்து உனக்கு கருப்பன் காப்பாற்றி கொடுத்தோன்னு போய் காலில் விழுந்துட்டு வா. சரி. அதே போல் கருப்பசாமி உனக்கு ஜின்னையிலிருந்து திருட்டு போகிறக்கு இல்லாமல் கருப்பை அமைச்சு கொடுத்தேன்.
சரி,
நீ அந்த தோட்டத்தில் தான் இருக்கிறியா?
நான் பழனியிலிருந்து அங்கே போகிறேங்க.
இப்போ அங்கே ஒரு டைம் போயிட்டு வர முடியுமா? இன்றைக்கி போகிறியா நாளைக்கு போகிறியா?
நாளைக்கு தான் போக முடியும்.
நாளைக்கு போகலாம்ல. நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய்
சரி.
நாலாக அறுத்துக்க.
சரி.
நம்ம எவ்வளோ தோட்டம் இருக்குதோ அந்த தோட்டத்தளவுக்கு 4 மூளைக்கு 4 எல்லையில் போட்டுறது.
சரி.
சரியா?
சரி.
4 எல்லையில் போட்டணும். இன்னையோட தோட்டம் கருப்பசாமி உன்னோடது, யாரும் திருட்டிட்டு போகக்கூடாது. எனக்கு நீதே எனக்கு நல்ல வழி கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்கு காப்பாற்றி கொடுத்துருன்னு சொல்லி 4 பக்கம் அறுத்து போட்டுரு. இதை கொண்டுட்டு போய் என்னோடய இருப்பிடத்தில் வச்சிரு. நல்லபடியாக நிம்மதியாக தூங்கணும், எனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் வச்சிரு. இன்னையிலேருந்து திருட்டு போகிறதுக்கு இல்லாமல் கருப்பை நிப்பாட்டி கொடுத்துறேன். அதே போல் இதை கொண்டுட்டு போய் வச்சுட்டு நல்லபடியாக தூக்கத்தையும் அமைச்சு கொடுத்துறேன். அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு மாலையை மட்டும் கொண்டுட்டு வா.
ரெண்டு குளம் இருக்குதுங்க.
அதைத்தான் நாளாக இருக்கணும்.
ரெண்டையும் நாலு நாளாக இருக்குது.
ஒன்று ரெண்டாக அறுத்துரு, இன்னொன்னே ரெண்டாக அறுத்துரு, எத்தனை வந்துடும்?
சரி. நாலு பேருங்க.
அப்போ 4 மூளைக்கு போட்டுரு. கருப்பசாமி மறுபடி erode போயிடுச்சு. நான் வந்து ஆசாரியா இருப்பான், அதனால் வேலை கேட்டேன், வேலையை கொடுத்துட்டேன். ஆனால் என் மகனை மட்டும் திருத்தணும். அப்படியிடமான வேலை சுத்தமாக இல்லாமல் இருந்தான், ஏதோ போகிற அளவுக்கு வேலை வந்துருச்சு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. வேலையெல்லாம் வந்துட்டு
அதனால் கருப்பசாமி என் மகனையும் மட்டும் திருத்தணும். வயசுக்கு மீறி பேசுகிறேன், வயசுக்கு மீறி பேசுகிறேன், மதிப்பு கொடுத்து தகப்பனுங்கிற மதிப்பும் கிடையாது.
பேசுகிறேன்.
அதனால் கருப்பசாமி நல்லபடியாக அவனையும் திருத்தி தொழில் போக வச்சு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு திருத்தி கொடுத்தா போதுமா?
ஆ போதும்.
அமைச்சு தந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போல் எனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து நல்லபடியாக என் மகனையும் திருத்தி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி இன்னையிலேருந்து அமைச்சு தரேன். நான் கொடுக்குற கனி அவனுக்கு கொடுக்க முடியுமா?
வேல் சாமி ஏதோ குழம்பு ரசத்தை ஆ கொடுத்துட்றேன்.
எதில் வேணால் கொடுக்கலாம், புழிஞ்சு விட்டுரு.
ஆ
நான் கருப்பசாமி எனக்கு திருத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புழிஞ்சு மட்டும் விட்டுரு.
சரி.
நீ நினச்சது போல் கருப்பசாமி உனக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அடுத்த ஒரு 4 மாதத்துக்குள்ளே முழுசாக உனக்கு மாற்றி கொடுத்துறேன்.
சரி.
சரியா? அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி தவறாமல் வந்து பார்த்துட்டு போ.
ஆ
இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு,
ஆ இது நான் பாக்கெட்டில் வரும்.
வச்சுக்கலாம். வேலைக்கு பஞ்சம் இல்லாமல் கருப்பை உனக்கு உருவாக்கி தரணும். கருப்பசாமி மறுபடி pollachi வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா ஏதோ ஒரு வாரம் நல்ல வருமானம் எனக்கு வந்த மாதிரி என் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வருமானம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அதான்டாமனே. அதனால் நாளை காலையிலிருந்து நீ எதிர்பார்த்த வருமானம் போடுற முதல் வீண் போகாமல் அமைச்சா போதுமா? நேற்றுக்கெல்லாம் விட்டுரு, இன்றைக்கும் விட்டுரு. நாளையிலிருந்து எந்த இடத்துக்கு போனாலும் உனக்கு வருமானத்துக்கு குறவில்லாமல் அமைச்சு கொடுத்துறேன். அதனால் அவன் என்ன இடைஞ்சல் தடங்கல் பண்ணியிருந்தாலும் சரி, நாளையிலேருந்து கருப்பசாமி நான் யாருங்கிறது நீ பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லணும். சரியா? வர்ற அமாவாசைக்கு அதுக்கப்புறம் வந்து பாரு, வந்து பாரு. அதே போல் என்ன இடைஞ்சல் அப்படிங்கிறது 8 நாளில் நான் கண்டுபிடிச்சிடறேன். சரியா? அதுக்குள்ளே நான் கருப்பசாமி நியாயமாக இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு வருமானத்தை கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இல்லை இடைஞ்சல் பண்ணித்தான் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு சந்திக்க தயார் பண்ணிடலாம்ல. அதனால் கவலையே விடு. உனக்குள்ள உனக்கு ஓட்டி கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பாங்கா வச்சுக்க யாரும் கைப்படாமல் இதை கொண்டுட்டு போய் 2 பேர் உள்ளுக்கு சாப்பிட்ரு. நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து ஒரு பக்கம் கடன் கேட்டிருக்கிறோம், ஒரு பக்கம் கடன் கேட்டிருக்கிறோம், அதைத்தான் நானும் சொல்கிறேன், கேட்டிருக்கோம்.
அது கேட்கலான்ட்டு கேட்கலான்ட்டு
அதனால் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்து இருக்கிற கடனை கொஞ்சம் அடைச்சிடலாமா? அடைச்சிடலாண்டாமானே. அதனால் தாராளமாக கேட்கலாம். அதனால் கருப்பசாமி உனக்கு அதை அமைச்சு தந்துடுறேன். இதை கொண்டுட்டு போய் நீ வந்து தேய்ச்சி குளிச்சிரு. சரியா? அதனால் இன்றைக்கி 2 நாளில் சரியாக போயிடும். அதனால் இது ஒரு பெருசாக ஒன்றும் நினச்சிக்க வேணாம். பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. 2 நாளில் உடல் நல்லா சரியாக போயிடும். அதே மாதிரி பணம் கேட்கலான்னு கேளு, கடனையும் கட்டிப்பிடலாம். நான் கருப்பன் கூடவே வர முடியும். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடும்.
ஞாயிற்றுக்கிழமை வந்து.
வந்து பார்த்துட்டு போயிடும். கருப்பசாமி மறுபடி பலக்காடி பார்த்ததில் செல்லம் நகர் வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி சரிப்பா சரி, எனக்கு கடன் ஆகி போச்சு, எனக்கு வேலை நல்லா ஓடணும், வருமானத்தை கொடுக்கணும், அப்படி தண்டமான எல்லாம் சரித்தான். அதனால் அழுக்கு மொழியை வந்து முதுகில் சமந்துட்டுருக்கோம், எல்லாம் சுத்தப்படுத்திட்டு வாடாமானே அப்படின்னு சொல்ல வரைக்கும் கரெக்டாக அங்கிட்ட வந்துட்டு இருந்தேன். வந்தே இல்லை. அப்போ நான் வந்து சுத்தப்படுத்திட்டு வந்துட்டேன். எல்லாம் சுத்தப்படுத்தி பிரச்சனையை முடித்து எல்லாம் விற்று ஓர்சல் பண்ணி கடன் வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மீட்டு என் பிள்ளைக்கும் நல்லபடியாக திருமணத்தை நடத்தி வச்சு நல்லபடியாக கருப்பசாமி எனக்கு காப்பாற்றி கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் ஏண்டாமான என்ன மறந்து வர முடியலன்னு ஒரு காரணம் சொல்லக்கூடாது.
இல்லை, மறக்கல இல்லை, இல்லை.
மறக்கெல்லாம் இல்லை, மனசளவில் நினச்சிக்கிட்டே தான் இருக்கேன்.
நான் அதெல்லாம் கேட்கல. என்னோடய படிக்கு இப்போ வர முடியல, 10 லட்ச ரூபா கடனாகி போச்சு, வேலையில் ஸ்லோவாகி போச்சு. கேட்டியா?
கண்டிப்பாக
உனக்கு நேர காலம் சரியில்லாதனால தான் என்னை தவறாமல் வந்து பார்த்துட்டு போனேன். நீ வராதனால நான் கோபமெல்லாம் பட மாட்டேன்.
போ.
மறுபடியும் கருப்பசாமி காப்பாற்றுறதுக்குண்டான வழியே உனக்கு பண்ணித்தருவனே தவிர, நீ இப்போ வந்திருந்தீங்கன்னா இந்நேரம் 10 லட்சத்தை கடனையும் கட்டி உனக்கு தொழிலில் முடக்கம் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்து நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து வந்துருப்பேன். கொஞ்சம் கேப் விட்டுட்டோம், அதனால் கொஞ்சமாக கடனாகி போச்சு. அதனால் உன்னையாவது தவறாமல் வருவியா? வருவீல்ல. அதனால் எனக்கு வர்ற அமாவாசைக்கு எனக்கு பாட்டிலும் மாலையும் வாங்கிட்டு எனக்கு கொண்டாந்து பொங்கல் வச்சிரு. நீ வரும்போதெல்லாம் நீ அதைத்தான் செய்வேன். அப்போ இன்றைக்கி நீ செஞ்சுருக்கணும்ல.
நான் திடீர்னு வந்துட்டு வாங்குறதுக்கோசரம் வந்துட்டேன்.
ஒரு பழக்கம்தான்.
என்னை பார்க்கணுன்ட்டு.
அதனால் கருப்பசாமி எனக்கு வந்து அமாவாசைக்கு எனக்கு பொங்கல் வச்சிருக்கு. நீ நினச்சது போல அமாவாசையிலிருந்து வர ஆடி அமாவாசை முடியறதுக்குள்ளே பகுதியை கடனை கட்டிடலாம். சரியா? பகுதியை கடனை கட்டிடலாம். என்ன மாதம் இது? பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த 5 மாதம் முடியறதுக்குள்ளே பகுதிக்கு பகுதி கட்டுறதுக்குள்ளான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து அடுத்த ஆடி வரும்போது சுத்தமாக கடன் இல்லாமல் உனக்கு வச்சா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். உன்னை நம்ம கடைசி காலத்தில் இப்படியே ஓடி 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 பொழைச்சிக்கிட்டே இருக்கணுமா? நம்ம ஒரு இடத்துல போய் ஸ்டாண்டர்டாக உட்காந்து நிம்மதியாக வாழ முடியுமா? முடியாதா? இன்னும் 9 மாதத்துலேருந்து ஒரு 11 மாதம் வரைக்கும் ஒரு போராட்டமாக தான் இருக்கும். 11 மாதத்துக்கு மேலே இவ்வளவு நாள் உழைச்சி பாடுபட்டு சம்பாரிச்சதுக்கு ஜாலியாக உட்காந்துட்டு சாப்பிட்ற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். உன்னை பணம், கடன், வேலை அப்படிங்கிற அளவுக்கு உன்னை விடவே மாட்டேன். கிட்டவா ஒரு 11 மாதத்துக்கு மட்டும் நல்லா வேலை கொடுத்துறேன். சரியா? 11 மாதத்துக்கு வேலை கொடுத்துறேன், வருமானத்தையும் கொடுத்துட்றேன், செலவில்லாமல் மிச்சம் பண்ணியும் கொடுத்துட்றேன். கடனை கட்டிடு. 11 மாதத்துக்குள்ளே எல்லா கடனையும் கட்டிப்பிடலாம். சரியா? உனக்கு இன்னிலிருந்து உனக்கு குழப்பமே இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன். என்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். என் சகோதரனும் இருக்கிறான், அதனால் நானும் கூட வந்துடுறேன். இதை நீ போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. போகிற வக்கு இல்லைங்காம உனக்கு வியாபாரத்தையும் கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன். சரியா? இருந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடியும் சங்ககிரி போயிடுச்சு. சரிப்பா கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தானா?
சரிங்க சார்.
குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி அமைதி இல்லாமல் இருக்குது இடமானு.
ஆமாங்க பாஸ்.
அதனால் குழந்தைக்கும் கூட நிம்மதி இல்லை.
ஆமாங்க பாஸ்.
அதனால் இதுக்கு என்ன காரணம்? அதனால் விட்டு வெளியில் போகணும். விட்டு வெளியில் போகிறதுக்கு தான் இன்னும் ஒரு 3 மாத காலம் பொறுக்கணும்.
ஆமாம் சார்.
முழுசாக வெளியில் போகணும்.
சரிங்க சார்.
அதனால் வீட்டை சுத்தப்படுத்தணும்னு இன்றைக்கி சொல்லலை, நான் அன்னைக்கே சொன்னேன்.
சரிங்க.
நீ சுத்தப்படுத்திட்டியா?
இல்லைங்க
அதனால் ஒன்றுது ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்று முரண்படாமல் வீட்டுக்குள்ளே சரியில்லாமல் ஒரு சில பொருளெல்லாம் இருக்குது, எல்லாம் வெளியேற்றிரு.
சரிங்க. சரிங்க.
நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், நான் கனி கொண்டுட்டு போகும்போது தேவையில்லாத எதுவாக இருந்தாலும் வெளியே எடுத்துரு அப்படின்னு.
சரிங்க சார். ஆமாம். அப்படிங்களா? நான் புள்ளி வாங்கி தரலைங்க சார்.
அதனால் இப்போ எல்லாம் சுத்தப்படுத்திடு, இன்றைக்கே சுத்தப்படுத்திடு.
எல்லாத்தையும் அதாவது அதை இடத்துல கொண்டு கொடுத்துட்டுங்களா?
திருப்பி கொடுக்குறதெல்லாம் சரி வராது ரமானே.
சரிங்க சார்.
சரியா? ஒன்றை மட்டும்தான் சொல்லி பயப்படுத்தி வச்சுருக்கேன், அதனால் ஒன்றை மட்டும் கொண்டு திருப்பி கொடுத்துரு.
சரிங்க சார்.
சரியா? மிச்சத்தெல்லாம் எடுத்து வெளியில் ஆற்றுல போட்டு
இங்கே விஷ்ணு.
அதை மட்டும் வச்சிரு. அதுக்கு தான் பெண்டிங் வச்சிரு.
சரிங்க சார்.
அதுக்கு வரும்போது நீ இங்கே எடுத்துகிட்டு வா.
சரிங்க சார்.
அமாவாசைக்கு வரும்போது என் சகோதரன் சரி அப்படின்னா கொண்டுட்டு போ, இல்லாமல் இருந்தால் இந்த இடத்த விட்டு படி தாண்டி கொண்டு போக வேண்டாம், இங்கேயே வச்சுட்டு போயிரு.
சரிங்க. சரிங்க. சரிங்க சார்.
சரியா? நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வேலைக்கு ஆள் அமையணும், வருமானம் கொடுக்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார். ஆமாங்க சார்.
உனக்கு அதே போல் வண்டியை நல்லபடியாக வித்தரலாமா அப்படின்னா விற்கலாமா வேண்டாமான்னு அமாவாசைக்கு ஒரு முடிவு பண்ணுவோம்.
அமாவாசைங்க.
அது வரைக்கும் ஒரு முடிவு பண்ண வேண்டாம், சனிக்கிழமை வரைக்கும்.
சரிங்க. சரிங்க சார்.
சரியா?
சரி, சரிங்க சார்.
அதனால் சனிக்கிழமை வரைக்கும் ஒரு முடிவு பண்ணுவோம்.
சரிங்க சார். இந்த மொதல் வண்டி தான் கொஞ்சம் சேஸ் எடுத்தது, அதுதான் ஓரளவுக்கு.
அதைத்தான் நானும் சொல்லிட்டேனே, உனக்கு அந்த வண்டிக்கு வர அமாவாசை வரைக்கும் ஒரு முடிவு.
சரிங்க. சரிங்க.
அமாவாசை அன்னைக்கு வித்தரலாம்னு உத்தரவு வந்துச்சுன்னா வித்தரலாம்.
சரிங்க.
அப்படி அமைச்ச போதுமில்ல.
சரிங்க சார்.
நான் அதே போல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக ஆளும் அமைச்சு உனக்கு அதான் நான் 3 மாதம் சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார். இந்த கால் எரிச்சலாகவே இருக்குங்க சார்.
3 மாதத்தை முழுசாக வெளியேற்றிடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
உனக்கு சொந்தத்திலெல்லாம் பண்ணலை, யார் பண்ணாலும் அன்னைக்கே சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார். ஆமாங்க.
மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடாது, உனக்கே தெரியும்ல.
சரிங்க சார். அவங்கள சரிங்கப்பா.
அதனால் அவன் தான் பண்ணினது. அவன் முன்னாடி நான் முன்ன அவனுக்கு உண்டான தண்டனையும் கொடுத்து அவன் முன்னாடி நம்ம ஜெயிச்சு காட்டுவோமா, கருப்பசாமி ஜெயிச்சு காட்டுறதுக்குண்டான வழி உனக்கு உருவாக்குனா போதுமில்ல.
அவங்களெல்லாம் எப்போ சார் ஆ சரிங்கப்பா.
நான் அமைச்சு கொடுக்குறேன். இதை கொண்டுட்டு போய் எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
இல்லை
நான் கூடவே வரேன்.
ஆமாம், அந்த வண்டிக்கு எனக்கு டிரைவர் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. அம்மா இதோட
நான் தான் அமைச்சு தரேன்றேன். லோடும் கொடுத்து இதுவும் அமைச்சு கொடுத்துறேன்.
நாலு டிரைவர் இதோட போயிட்டாங்க, வந்துட்டு வந்துட்டாங்க.
உனக்கு நிரந்தரமாக அமைச்சு தரம்போ.
சரிங்க.
அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு, ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும்.
சரி. சரி.
கருப்பசாமி மறுபடி கடலூர் வச்சு கருப்பசாமி ஓனுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நம்மளுக்கும் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு எப்போ கொடுப்பப்பா அப்படி தாண்டாமானே.
ஆமாப்பா.
அதனால் எப்போ கொடுப்பேன் அப்படின்னு ஓடி போய் பார்த்ததில் கருப்பசாமி என்னோடய திருவிழா முடிஞ்சிடணும், ஆடி முடிஞ்சிடணும்.
சரிங்க. முடிஞ்சது.
ஆடி என்னோடய திருவிழா முடிஞ்சு ஆவணி மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி படிப்படியாக படிப்படியாக மொதல் மாற்றத்தை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து நானாக வந்து திரும்பி உட்கார்றது வந்து வர கார்த்திகை ஜோதி வந்துடணும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
சரியா? நீ எதிர்பார்க்கறத வந்து கார்த்திகை ஜோதி வர்றதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி உனக்கு நீ எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கார்த்திகை மாதம் கொஞ்சம்தான், அதுலேயும் உனக்கு நீ கேட்ட மாதிரியே கொடுப்பேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
சரியா? நீ எப்படி கேட்ட அதே போல் உனக்கு கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு தரேன் குடி.
ஆ போதும்பா.
இன்னையிலிருந்து ஆளுகளுக்கு பஞ்சம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல. அதனால் பொருளாதார தட்டுப்பாடு இல்லாமல் வர சித்திரை மாதத்துலேருந்து உனக்கு தட்டுப்பாடு இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துடணும். இதை போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
நான் கருப்பசாமி கூடவே வரேன். கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு ஐயம்பாளையம் வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா கருப்பசாமி எனக்கு வந்து மன உளைச்சலாகவே இருக்குது, அதனால் இதிலேருந்து எனக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கே எனக்கு வாய்ப்பு எதுவுமே இல்லையா அப்படின்னு நான் வந்து கேட்டிருக்கேன். அதானே, அதனால் இருக்கிற பொருளெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கையை விட்டு வெளியில் போயிட்டே இருக்குது. அதனால் எனக்கு நிரந்தரமான எனக்கு ஒரு தீர்வு எனக்கு முடிவு சொல்லணும். அதனால் முடிவும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்று சுற்றிட்டு ஓடு. சரிப்பா, அப்படியா, சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி, சரி, அதனால் இப்போ ஒருத்தனை நம்பிட்டு இருக்கான், அதனால் அவன் சரி வராது. அதனால் அவனை போய் கூப்பிடலாமான்னு பார்த்தேன், அது சரி வராது. அதனால் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இன்னொருத்தன் மூலியமாக புதுசாக ஒரு நாள் மூலியமாக முயற்சி எடுத்து வர்றதுக்குண்டான ஏற்பாடு வர்ற நாளைக்கு திங்கக்கிழமையா புதன்கிழமைக்குள்ளே நீ நினச்சது போல் ஒரு வாய்ப்பு அட்வான்ஸ் போட்டுடலாம். சரியா? அதை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் 3 இருக்குது, 2 பக்கம் 2 வச்சிரு. ஒன்றை கொண்டுட்டு போய் 2 பேரும் நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்ரு, வேறு எந்த குழப்பமே வேண்டாம். இன்னையிலேருந்து எனக்கு கருப்பசாமி ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும், எனக்கு அட்வான்ஸ் போட்டுடணும். அதனால் ஒவ்வொரு நாளும் எனக்கு தடங்கல் சொல்லிகிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி நீ இருப்பிடத்தில் வச்சுக்க. நீ இருக்கிற இடத்துல
சரி, தலைவாசல்லே இருக்கிறாங்க.
அங்கே வச்சிரு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி 3 நாளில் உனக்கு அட்வான்ஸ் போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன்.
இன்னும் 3 நாள் இதுலேயும் இருக்கிற தடமும் பதில் சொல்ல முடியாது.
மகனே, நாளைக்குன்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன்.
சரி.
மனசு உனக்கு ஆறுதலுக்கு, ஆனால் ஆள் வரணும்ல.
ஆமாம்
அதனால தான் சொன்னேன், ஒரு 3 நாளில் உனக்கு ஆள் வந்துடும். வர்றதுக்கு உனக்கு ஏற்பாடு நான் பண்ணி கொடுத்துறேன். சரியா?
ஐயா, இன்னமும் நீ இருக்கிறவங்க பதில் சொல்ல முடிய மாட்டேங்குது.
3 நாள் உனக்கு பதில் எவ்வளவு பிரச்சனைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
எல்லாத்துக்கும் வீட்டுக்கு வீட்லேயும் எல்லாத்துக்கும் பிரச்சனை.
அதனால் கருப்பசாமி உனக்கு வீட்டுக்குள்ளேயும் வெளியில் எல்லா பக்கமும் பிரச்சனை இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து அதிலேருந்து ரிலீஸ் பண்ணுற புதன்கிழமைக்கு ரிலீஸ் ஆகலண்டா அவனு. அதனால் முடிச்சுட்டு என்னை சனிக்கிழமைக்கு என்னை வந்து பாரு,
புதன்கிழமை கண்டிப்பாக வந்துட்டு போவோம் சாமி. புதன்கிழமை அன்னைக்கு சரி.
கண்டிப்பாக முடிச்சிடலாம்.
தடத்துக்கு புதுசாக கேட்டுருக்காங்க, எல்லாமே சரின்ட்டாங்க. ரோட்டில் உள்ள போகிற ஃபஸ்ட்டு எல்லாரும் மட்டும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குங்க.
நான் தான் மாற்றி அமைச்சு தரேன்ட்டேன். இன்னையிலேருந்து போ, நான் கருப்பன் கூடவே வரணும். சரியா?
அவன் கேட்கலிங்க, அவன் சொந்தக்காரன் கேட்டாங்க.
உனக்கு நான் மாற்றி அமைச்சு தரேன்ட்டேன், நீ கவலையே பட வேண்டாம்.
அதை நீ போய் கேட்டால் சரின்னு சொல்லிடுவாங்க.
அதுதான் அமைச்சு தரேன்ட்டேனே, நீ போய் பேசிட்டு என் மகனுக்கு வந்து தகவல் கொடு.
நீங்கள்
சரியா?
இது ஒரு வெந்நீர் சாப்பிட்டு.
3 அணத்தை 2 பக்கம் 2 வச்சிரு. ஒன்று கம்பெனியில், ஒன்று வீட்டில். ஒன்றை வந்து நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரணும்.
என் கருப்பும் போய் அந்த தடத்துக்கு போய் நீ நாளைக்கு பேசணுன்னா
தாராளமாக நமக்கு சாதகமாக வந்துடும்.
சரி.
நான் தான் 3 நாள் டைம் கொடுத்துருக்கேன்.
ஆமாம்.
இன்னையிலேருந்து நீ எப்போ வேணாலும் போய் பேசலாம், நான் அமைச்சு தரணும்.
சரி, முடிஞ்சதுன்னா போதும் சாமி.
நான் பண்ணித்தரேன், தாராளமாக போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் மேட்டூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா?
ஆமாம் சாமி.
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கொஞ்சம் சரியில்லையே.
சாமி சரியில்லைன்னா என்ன சரியில்லைன்னு எனக்கு தெரியலையே சாமி.
என்னோட குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான் போகுது மகளே.
ஆ. ஆ.
அதனால் கொண்டுட்டு போய் நான் கொடுக்குற கனியை வீட்டை போய் சுத்தப்படுத்திட்டு
ஆ. ஆ, சரி சாமி.
வர்ற அம்மாவாசை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா.
ஆ.
அம்மாவாசை அன்னைக்கு உனக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு சொல்லி ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
சாமி, பௌர்ணமி அன்னைக்கு வந்துடட்டுமா?
நீ எப்போ வந்தாலும் சரி, உனக்கு உள்ள பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்துறேன். வீட்டை சுத்தப்படுத்திட்டு என்னை வந்து பாரு, கிட்டவா.
ஆ
என்னோடய குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான் போகுது.
ஆ சரி சாமி.
அதனால் இதை கொண்டுட்டு போய் சுத்தப்படுத்திக்க.
ஆ ஆ ஆ
சுத்தப்படுத்திட்டு கருப்பசாமி எனக்கு தாயின் தகப்பனா நீதியாக வரணும், எனக்குள்ள பிரச்சனையை நீ தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் கட்டி விட்டுரு.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
நான் கருப்பசாமி சுத்தப்படுத்தினதையுமே உன் படிவாசலுக்கு வந்துடுவேன்.
ஆ ஆ ஆ சரி
அதுக்கப்புறம் என்னை வந்து பார். நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி சாமி. எப்போ வேணாலும் வரட்டுங்களா சாமி?
எப்போ வேணாலும் வரலவா.
ஆ சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்தது தாராபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து நல்லபடியாக போர் போடணும், போட்டாச்சு. அப்போ மொதல் தண்ணி எங்கே எனக்கு கொண்டாந்துருக்கணும்ல,
தண்ணி இல்லை எடுக்க முடியாது சாமி.
தண்ணி
நீ மாட்டி கொண்டு வந்திருக்கணும்ல.
மா ஓட்டுறேன்னு சரி.
தண்ணி ஓடுற அன்னைக்கு எடுக்க முடியும்.
நீ அன்னைக்கே வந்து என்ன பண்ணியிருக்கணும், போரில் பிடிச்சி தண்ணி போரில் வரும்போது ஒரு கேன் பிடிச்சிருக்கணும்ல.
சரி.
தெரியலைங்க சாமி.
அது மொதல் தண்ணி கொண்டாந்து
சரி, போட்டதையும் மொதல் தண்ணி எனக்கு தான் கொண்டு வரணும், சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு தண்ணியும் கொடுத்தாச்சு. அதனால் நீ நினச்சது போல் சைட்டு வியாபாரம் பண்ணியிருக்கேன். இன்னும் இருக்கிற சைட்டும் வியாபாரம் பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி அதே இடத்துல நமக்கு வீட்டை கட்டி நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து எந்த இடைஞ்சல் இல்லாமல் என் மகனையும் நல்லபடியாக நாளுக்கு நாள் மாற்றி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
இந்த இடத்துலயே நல்லா ஆயிடணும்.
நல்லபடியாக கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். அதனால தான் உனக்கு
நம்ம உடம்புக்கு முடியலைங்க சாமி, அதில் வைத்தியம் பார்க்கலாமா
அப்படியா? சரி, போய் காலில் வந்துட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சாமி? தண்ணி எத்தனை தினக்குள்ள வைக்கலாமான்னு ஒரு ஐடியா. தண்ணி நிறைய ஒரு 500 மரம் வைக்கலாமா சொல்லுங்க.
நீ என்ன முடிவு பண்ணி வச்சுருக்க? அப்படியா? சரி, அதை வேணால் நான் போய் வழக்காடி பார்த்துட்டு வந்துடுறேன். வர அம்மாவாசைக்கு நான் சொல்லிடுறேன்,
சரி.
சரி,
சரியா? அதனால் கருப்பசாமி வைத்தியம் பார்க்குறது
அப்படியே நீடிச்சிருக்கோங்க சாமி, அப்படியே நீடிச்சிருக்கோம்.
அதே போல் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரி
என்கிட்ட வராதுக்கு முன்னாடி எவ்வளவு பிரச்சனை வேணால் நீ சந்திச்சிருக்கலாம்.
சரி
என்கிட்ட வந்ததுக்கப்புறம் எந்த பிரச்சனை வர்றதுக்கு நான் விடவும் மாட்டேன். யார் குறுக்க வந்தாலும் அதை நிப்பாட்டுறதுக்கு விட மாட்டேன்.
எதிரி அது வழியாகவே
சரி
நீ நினச்சது போல் கருப்பசாமி வந்து எதிரி யாராக இருந்தாலும் சரி கருவோடு அடிச்சிருவேன்.
சரி,
அது வழியாக ரூட் போட்டு.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு காப்பாற்றினா போதும்ல.
நல்லா
அதே போல் என் மகனுக்கு வந்து இந்தா அதுலேயே நல்லா இருக்கும் போ.
அதே பள்ளிக்கூடம் நல்லா இருக்குங்கள? சரி
அதனால் என் மனைவிக்கு வந்து மருத்துவ செலவெல்லாம் வராது,
சரி,
சரி.
மன உளைச்சல் தான் காரணம்.
கால் சுத்தம் நடக்க முடியாது.
நடக்கும்.
நான் தான் சொல்கிறேனே, பெருசாலாம் மருத்துவ செலவெல்லாம் வராது.
சரி
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
சரி, எங்கேயும் போக வேண்டாம்.
எங்கேயும் வேணாம், மேலோட்டமாக வேணாம் ஹாஸ்பிட்டல் போ.
சரி.
ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் உள்ள ஆழமாக போகிறதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை.
இல்லைங்க சாமி, கேரளா கொஞ்சம் நீருங்க சாமி.
நான் தான் சொல்லிட்டேன், மேலோட்டமாக போகிறதுனா போ, பெருசாக எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. போய் லைட்டாக ஒரு சரி.
அதை வேணால் பார்த்துட்டு வந்துடும். நான் கருப்பன் கூடவே வரேன். அம்மாவாசிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
இடம் சீக்கிரம் விற்கணும் சாமி, வீடு.
நான் தான் விற்று கொடுத்துறேன்ட்டனே, பகுதி விற்றா சொன்ன பகுதி விற்று கொடுத்துட்றேன்.
சரி.
இது ரெண்டும் எனக்கு இது ரெண்டு.
உனக்கு
நான் எல்லா நேரம் நான் வச்சுக்கிறேங்க.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமான. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எனக்கு தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். என்னோடய மகன் வந்து ரொம்ப கடன் பண்ணி விட்டுட்டான். அதனால் கருப்பசாமி அந்த இடத்த எனக்கு மீட்டு கொடுக்கணும் வீட்டை.
ஆமாம்.
அதானே? அதனால் உனக்கு தொழிலும் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து நம்ம நினச்சது போலயே கருப்பசாமி அந்த வீட்டை மீட்டு கொடுத்தா போதுமா? நான் அதே போல் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக உனக்கு அந்த இடத்த மீட்டு கொடுத்து நல்லபடியாக கருப்பை காப்பாற்றி நீ எதிர்பார்த்தது போக எல்லாமே உனக்கு உருவாக்கி கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக எண்ணெயிலேருந்து உனக்கு வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லாமல் அமைச்சு கொடுத்துட்றேன். வீட்டையும் உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா?
ஆ சரி சார்.
அதனால் 15 நாளைக்கு ஒருக்கா தவறாமல் வந்து பார்த்துட்டு போ.
ஆ சரி.
நான் சொல்கிற டைம் வரைக்கும் நீ எதிர்பார்த்தது போலே கருப்பசாமி பொருளாதார நெருக்கடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து மற்றது அதே போல் கடனையும் கட்டி வீட்டையும் மீட்டு கொடுத்துறேன்.
சரி சார். சரி.
இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், கூடவே வரணும்.
சரி சார்.